Thulam துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து July two thousand twenty five இந்த மாதத்தை எப்படி இருக்கு? குரு பார்வை துலாமுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு ஆக்டிவேஷன் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலையில் எல்லாரோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? துலாம் ராசியா நீங்கள், உங்களோட மைண்ட் செட் வந்து நிறைய விஷயங்கள் நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க. ஒரு நல்ல வேலையில் மாற்றம் வேணும், ஒரு பதவி வேணும், ஒரு அதிகாரம் வேணும், ஒரு திருமணம் நடந்துடணும், ஒரு குழந்தை பிறந்துடணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. ஒரு மாணவராக இருந்தாலும் கூட இந்த இந்த காலேஜில் சீட்டு வேணும், இங்கே எனக்கு வந்து ஒரு ட்ராவல் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளை கொண்ட ஒரு காலம். குரு பார்வை அருமையாக இருக்குது. சரி, இப்போ சுக்கிரனோட ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். சுக்கிரன் எக்ஸாக்டாக எயித் ஹவுஸில் எட்டில் சுக்கிரன் இருந்தாருன்னா அது நல்லதாக கேட்டால் விபரீத ராஜ். ஒரு பலன் நடக்கிறதுக்கு பலவிதமான முயற்சி எடுப்பீங்க. எப்போ நீங்கள் போதுண்டாப்பா என்னால் முடியலன்னு அப்போ அது நடக்க ஆரம்பிச்சிடும். விபரீத ராஜயோகம். தொடர்ந்து முயற்சி எடுத்து எடுத்து சலிச்சு போய் போதும்னு நினைக்கும் போது அது பலனை கொடுக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலையில் உங்களுக்கு எக்ஸாக்டாக டென்த் ஹவுஸில் புதன் பொசிஷன் எடுத்திருக்காரு. மாற்றம் வேணும்னு நினைக்கிறாலும் சரி, பதவி ப்ரொமோஷனுக்காக யாராவது காத்துட்டு எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்குமா, ஹைக் கிடைக்குமா, என்னை அடுத்த லெவலில் வந்து க்ரோத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? சூரியன் எக்ஸாக்டாக ஜூலை சிக்ஸ்டீன்த் உள்ளே வந்துடுவார் டென்த் ஹவுஸில். பதவிக்காக, பொறுப்புகளுக்காக, ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கவங்களுக்கு பலன் உண்டு. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். துலாம் திருமணம் சம்மந்தப்பட்டது. துலாம் எந்த வகையிலையும் ஒரு தோஷ கிரக ஆளுமை இந்த மாதம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் குரு பார்வையும் வந்திருக்கு. மேரேஜ்ன்னு நினச்சிங்கன்னா, ஏற்பாடுக்காக ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதம் அது நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சு, அது குறிப்பாக என்னன்னா, துலாமை சேர்ந்த பெண்களாக இருந்து ஒரு ஆண், அதாவது ஒரு வரன் தேடுறீங்க, ஒரு மணமகன் தேடுறீங்க, செவ்வாய் கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்கு லெவன்த் ஹவுஸில். அப்போ வரக்கூடிய அந்த மணமகன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உங்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும்னு உறுதி இல்லை. அங்கே நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியா, அங்கே நீங்கள் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க ரெடி அப்படின்னா அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக we are into some good relationship, good டேர்ம்ஸில் இருக்கும், எங்களுக்கு எப்படி போகும், செட் ஆகுமா, அந்த பலன் நல்லா இருக்குமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த முறை அதை நல்லபடியாக ஸ்மூத்தாக ஒரு மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பாக அழகாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது. அதுவும் ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். மாணவர்களுக்கு இந்த பத்தில் புதன் சூரியன் இருக்கிறதுனால ஒருவேளை உங்கள் ஃப்யூச்சரில் நான் இதுதான் நடக்க போகுது, இதுதான் நான் ஆக போகிறேன், நான் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக தான் ஆக போகிறேன், இல்லை நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், என்னோடய ஃப்யூச்சர் எய்ம் இதுதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நீங்கள் செய்கிற முயற்சிக்கு ரிசல்ட்டை கொடுக்குற மந்த் தான் July two thousand twenty five.